பிளாஸ்டிக் தான் இப்போ வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம், தண்ணி பாட்டில் எல்லாமே. அரசாங்கம் வந்து இப்போ நிலாவுக்கு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. பிளாஸ்டிக் ஒரு ரெமெடி ஏன் கண்டுபிடிக்க முடியும்?
பிளாஸ்டிக் தேவைன்னு நம்ம எதிர்பார்க்கல, வியாபாரி கொண்டு வந்து நம்ம தலையில கட்டிட்டாங்க. அதுதான் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் உண்மை. நீங்க கேட்கக்கூடிய விஷயம் கரெக்டான விஷயம். நீங்க பிளாஸ்டிக்கை ரெண்டு விஷயம் இருக்குது. கோழிலேருந்து முட்டை வந்தா, முட்டையிலேருந்து கோழி வந்தான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டே தான் இருக்கணும். பிளாஸ்டிக் அவங்க உற்பத்தி பண்ணதுனால நம்ம வாங்கணுமா, இல்ல நம்ம வாங்குறதுனால அவங்க உற்பத்தி பண்ணணும்?
சார் வேற எப்படி சார் கேரி பண்ணுறது? ஏதாச்சும் பொருள் வாங்கினாலே இப்போ பிளாஸ்டிக்.
சார், இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம அப்பா அம்மா வந்து நீங்க நீங்க எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
திருத்தணி சார்.
திருத்தணி. நிச்சயமாக அது வந்து உங்க அப்பா அம்மா, அதாவது உங்களோட ஏஜுக்கு உங்க அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ வீட்டுல இருந்து வெளியே போகும்போது ஒரு துணிப்பை எடுத்துட்டு போவாங்க. உங்களுக்கு அது தெரியுது அந்த கல்ச்சர்?
தெரியும் சார்.
சும்மா எடுத்துட்டு போவாங்க. ஏதாவது மளிகை கடைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, எண்ணெய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, காய்கறி வாங்கணும்னு அவசியம் இல்லை, ரேஷன் கடைக்கு அவசியம் இல்லை. எப்போ அவங்க போனாலும் இந்த கேரளாவில் எப்படி எப்போ வெளியே வந்தாலும் ஒரு குடை எடுத்துட்டு போவாங்களோ அந்த மாதிரி நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு பைய எடுத்துட்டு போவாங்க. சும்மா நாலா படிச்சு எட்டா படிச்சு வச்சுக்குவாங்க, இந்த சொல்லி வச்சுக்குவாங்க. அது எதுக்குன்னா ஏதாவது ஒன்று சலீசான மலிவு விலையில கிடைச்சுன்னா வாங்கிட்டு வர்றது, இல்லை ஏதாவது வாங்கணுன்ற பொருள் தேவை இருந்தாலும் வாங்கிட்டு வர்றது. ஒண்ணுமே இல்லை, திடீர்னு அங்கே வெங்காயம் ரொம்ப சலீசா கிடைச்சி, தக்காளி ரொம்ப சலீசா இருக்குன்னா ரெண்டு கிலோ வாங்கிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் ஒண்ணுமே இல்லாமல் திரும்பும்போது கூட ஐயோ வெறுமையா எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் பகோடாவோ கடலையோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பையன் நம்ம ஏன் கேரி பண்ண முடியாது? இப்போ ஐடி கார்டு இல்லைன்னா உள்ள வர முடியாது, ஹெல்மெட் இல்லைன்னா சத்தியமா போலீஸுக்கு போயிட்டு வெளியே போக முடியாது. ஒரு பை ஒரு கேரி பண்றதுக்கு ஏன் நமக்கு சங்கடம்?
சார் அது மாதிரி நம்ம பை கேரி பண்ணா கூட ஒரு சிப்ஸ் பேக்கெட்டே வந்து அந்த மாதிரி தானே சார், மைக்ரான் அதிகமாக இருக்கிற சிப்ஸ் பேக்கெட்
ஆஹ் இந்த மைக்ரான் வந்து நம்ம நம்ம துணிப்பை நம்ம துணிப்பையில போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. ரைட் கொஸ்டின். துணிப்பையில போய் வாங்கிட்டு வர முடியாது. ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஒரு டட்டா அதில் அடைச்சி வச்சிருக்கக்கூடிய போயிட்டு நம்ம கிளாஸ் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வர முடியாது. உன்னை அவாய்ட் பண்ணுங்க அந்த பொருளை. சார் சத்தியமா சொல்றேன், வித்தின் ஏ வீக் நீங்க ஒரு நல்ல விஷுவல் மீடியாவை ஒரு வயலை உருவாக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு வாரம் இந்த பிராண்டை நான் வாங்குறது இல்லை அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுங்க. அந்த பிராண்ட் அடுத்த மாசம் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிடும். இந்தியா ஃபுல்லா வந்துச்சுன்னா அது இந்தியா விட்டு வெளியே போயிடும். அவங்க கம்பெனி முடிவாங்க, வியாபாரி. அவர்களும் இந்த சமுதாயத்தில் நம்முடன் பிறந்தவர்கள் தான், நம்முடன் பயணிப்பவர்கள் தான். அவர்களுடைய குழந்தைகளும் நம்ம கூட தான் படிக்குது. ஆனா அவங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லை. அதுதான் உண்மை. பொறுப்பு இருந்ததுன்னா அந்த வியாபாரத்தை அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு எண்பது வயசு தான், நமக்கும் ஒரு எண்பது வயசு தான், அதிகபட்சமா இல்ல நூறு வயசே கூட வச்சுக்கலாம். நம்மளோட அவங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று பத்து மணி நேரம் தூங்க முடியாது. இல்ல பெரிய இவ்வளவு பெருசு ஒரு பெட்டு போட்டு அவங்க தூங்க முடியாது. அவங்களும் ஒரு ஆறு நாள் தான் தூங்கி ஆகணும். பசிச்சாதான் அவங்களும் சாப்பிட முடியும். பேசிக்கா அவங்களுக்கு அந்த அறிவு இல்லை, அதனால அந்த ப்ராடக்டை உற்பத்தி பண்றாங்க. ஆனா நமக்கு கொஞ்சம் பொது அறிவு வேணும். நம்ம சமுதாயத்துக்கு மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அக்கறையா இருக்கிறோம், சமூக சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்குன்னா ஒரு பிராண்டை டார்கெட் பண்ணுங்க, அந்த பிராண்டை வெளியே போயிடும். யாருமே அவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. மாணவன் நினைத்தால் எல்லாமே நடக்கும் இந்த சமுதாயத்துல. அதை மைண்ட்ல வைங்க. எந்த பிராண்டும் உங்களை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு தனியான ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு மூவ்மெண்ட் அதுக்குன்னு உருவாகி ஒண்ணு பண்ணிச்சுன்னு சொன்னா அந்த மூவ்மெண்ட்டை காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி ஏதோ ஒரு சட்டத்துல அவனை பொய் கேஸ் போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிடுவாங்க. ஆனா மாணவர்கள் அப்படி பண்ண முடியுமா? சான்ஸே கிடையாது. நீங்க நூறு பேர் ஒரு இயக்கத்தை உண்டாக்குறீங்கன்னு சொன்னா இந்த பிராண்ட் இனிமே இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த பிராண்ட் அந்த கம்பெனி அன்னையோட முடிஞ்சு போச்சு. அது உங்களால பண்ண முடியுமா முடியாதா?
சார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது சார், தனியால எப்படி பண்ண முடியும்?
சார், இதேதான் எல்லாருக்கும் கேள்வி. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதே தான் கேள்வி. நான் தனியால் தனியால் தனியால், நான் தனியால் இல்ல, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் போது யாரோ ஒருத்தர் குரல் கொடுத்ததுதான். அப்புறம் அங்கங்க அங்கங்க குரல் கொடுத்தாங்க. எப்பவுமே ஒரு தனியால் தான் ஒரு விஷயத்தை, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களுக்கும் காரணம் ஒரு தனி மனிதனுடைய பிடிவாதத்தினால் ஏற்பட்ட மாற்றங்கள் தான். விஞ்ஞானமும் சரி, எதுவுமே சரி. அது கப்பலா இருக்கலாம், பிளைட்டா இருக்கலாம், போலியோ சொட்டு மருந்தா இருக்கலாம், எத்தனை இந்த கரண்ட் எத்தனை நம்ம அனுபவிக்கிறோமோ. ஆல்சோ ஆல்வா எடிசன் போயிட்டு யாரும் கேட்கல கரண்ட் பல்பு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு. அவருடைய பிடிவாதம் அவருக்குள்ள இருந்து இரவை பகலாக்கி பார்க்கணுங்கிற கனவு. ரைட் பிரதர்ஸ் யாரும் போய் கேட்கல எனக்கு பிளைட்டை கண்டுபிடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு. அவருக்கு தான் பறக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அதனுடைய பிடி பிடிவாதத்தினுடைய கண்டுபிடிப்பு. உலகத்தில் ஏற்பட்ட அத்தனை மாற்றங்களும் அத்தனை கண்டுபிடிப்புகளும் ஒரு சில தனி மனிதர்களுடைய பிடிவாதத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான். அதனால நீங்க தனி மனிதன் கிடையாது. தயவு செய்து அதை மனசுல எடுத்துருங்க. நீங்க சவுண்ட் விடுங்க, முதல்ல அவாய்ட் பண்ணுவாங்க, அப்புறம் கிண்டல் பண்ணுவாங்க, அப்புறம் உங்களுக்கு கை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க, உங்க பின்னாடி ஒரு கும்பல் வந்துடும்.